அனைவருக்கும் வணக்கம். தென்கொரிய காலனி நிறுவனமான ஹவாசாங் என்டர்பிரைசஸ் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ்நாட்டின் தூத்துக்குடியில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி ரூபா முதலீட்டில் தோல் அல்லாத விளையாட்டு காலணி உற்பத்தி ஆலை அமைப்பதாக அறிவித்தாங்க. இதன் மூலம் பதினேழாயிரத்துலேருந்து இருபதாயிரம் நேரடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும்னு மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் இந்த திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். மூன்று மாதம் தாங்க ஆச்சு அவர் அறிவிச்சு. இப்போ அந்த ஹவாசங் தனது திட்டத்தை முற்றிலுமாக மாற்றியமைத்திருக்கிறது. என்னடா ஆச்சுன்னு கேட்டால் தமிழ்நாட்டில் தொடங்க போகிறது இல்லை அப்படின்னு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒப்பந்தம் செய்வதாக கூறிய நிறுவனம் இப்பொழுது ஏன் அதனை புறக்கணிக்கின்றன அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது. தமிழ்நாடு ஒரு காலகட்டத்தில் தொழில்களுக்கான வாய்ப்புகளின் பூமியாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அப்படியா இருக்குது? அந்த வாய்ப்புகளை முற்றிலுமாக ஸ்டாலின் ஆட்சியிலே, இந்த மன்னர் ஆட்சியிலே தவறவிட்டு கொண்டிருக்கின்றனர். மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களும் பெருமையுடன் அறிவித்த முதலீடுகள் பக்கத்தில் இருக்கிற ஆந்திராவுக்கு போயிருக்கிறது அப்படின்னா இது எந்த மாதிரியான ஆட்சி அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுது. சந்திரபாபு நாயுடு தலைமையிலான ஆந்திரா அரசு குப்பத்தில் நிலத்தை, அதாவது ஆந்திரா மாநிலத்தில் குப்பம்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே அவர்கள் நிலத்தை அற்புதமாக ஒதுக்கி கொடுத்து அவங்க எல்லா தொழில்துறையிலும் அவங்க ஈர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழகம் அப்படியா இருக்குது? எவங்கிட்ட எவ்வளோ ஆட்டையை போடலாம், எவங்கிட்ட எவ்வளோ கமிஷன் வாங்கலாம் அப்படின்ற ஒரு பிரச்சனையினால இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து வெவ்வேறு மாநிலங்களுக்கு போகிறது அப்படின்றது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக மக்கள் பார்க்கின்றனர். சமீபத்தில் கூட ஒரு எம்பி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அஞ்சு கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு. தமிழ்நாட்டில் ஜனத்தொகையே ஆறு கோடி பேர் தான், இவங்க அஞ்சு கோடி வேலைவாய்ப்புகள் எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு நான் கேட்கல, இதையும் மக்கள் தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்றேன். எங்க தன்னுடைய தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று இதுவரையிலும் கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்.
இவர்கள் கூறும் பொய்யை மாறி மாறி மக்கள் நம்பிக்கொண்டே இருப்பதால் தான் தமிழகம் வளர்ச்சி அடையவில்லை அப்படின்னும் நான் சொல்லலை, என்னுடைய கருத்து இல்லை, மக்களின் கருத்து. இந்த கருத்துக்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்ல நிறைய தளங்கள்ல இருக்குது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து இல்லை, மக்களுடைய கருத்தை நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.